டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றும் நாங்கள் எங்களோட முயற்சிகளை முயன்று வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனை அடிநாதமாக காலையில் எழுந்த உடனே மனதில் தோன்ற வேண்டும், தோன்றும். அவ்வாறு நாங்கள் டான் தொலைக்காட்சியை பார்க்கும்போது நாங்கள் சிந்திக்க முடியும். ஒவ்வொருவரும் நல்ல அறிவுகளை உங்களுக்கு பயிர்கிறார்கள் காலையில். அந்த வகையிலும் மனித வாழ்வில் வெற்றி பெற அவரவர் பின்பற்றும் ஒழுக்க நெறியே அடித்தளம் என்ற தலைப்பில் பார்வோற்றும் நல்லொழுக்க நெறியை பின்பற்றுவதே வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்ல உதவும் என்பதை விளக்கும். அது தலைப்பு என்னென்னு சொன்னால், மனித வாழ்வில் வெற்றி பெற அவரவர் பின்பற்றும் ஒழுக்க நெறிய அடித்தளம் என்றதுதான் தலைப்பு. அதன் விளக்கமாக சுருக்க சொல்லுகிறேன். பார்வோற்றும் நல்ல ஒழுக்க நெறியை பின்பற்றுவதே வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்ல உதவும் என்பது. ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லுவார்கள். எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. படங்கள்லையும் வருது, சில ஆக்களும் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. அது நிறுவனம், நிறுவன கட்டமைப்பு வச்சுக்கிற நிறுவனத்தின் சிஸ்டம். கல்வி கூடம், அது பாடசாலை வச்சுக்கிறது பாடசாலை அமைப்பு, ஸ்கூல் சிஸ்டம். அலுவலகம் அமைப்புன்றது ஆஃபீஸ் சிஸ்டம். அதே மாதிரி ஹியூமன்ஸ் லைஃப் சிஸ்டம் ஒன்றை தான் நாங்கள் உங்களோட பயிரப்போம். அது என்ன ஹியூமன் லைஃப் சிஸ்டம்? அதைத்தான் உங்கள் முன் கதைக்க வந்துள்ளோம். ஒன்று, உதாரணமாக சமூகத்தை பார்ப்போம். எங்களை சூழலை பார்த்தா நாங்கள் முன்னேறுவோம். மாற்றார் வாழ்க்கைன்னு எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். விளையாட்டுத்துறையில் ஓட்டப்போட்டியை பார்த்தா வெற்றியாளர் போட்டி ஒழுங்கு விதிப்படி நடுவர் தீர்மானம், யார் வெற்றியாளர். அதே மாதிரி பரீட்சையில் அதிக வினாக்களை சரியான பதிலளித்தவரை சிறந்த மாணவர்கள்னு தெரிவு செய்கிறார். அது ஒரு ஒழுங்கு. அடுத்து சூழ உள்ள மக்கள் முன்னிலையில் ஒருவர் நடத்தை கோலங்கள் கவனித்து இவர் நல்லவராக இருக்கிறார் என்று சமூகம் மதிப்பீடு செய்யும். எங்களுக்கு நற்சான்றிதழ் வழங்குவது எங்களை சூழ உள்ள மக்கள். மக்கள் முன்னிலையில் நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதுதான் கேரக்டர் சர்டிஃபிகேட். அது எங்களோட வாழ்க்கை நடைமுறையை பார்த்து மக்கள் சொல்லுவார். அடுத்து பாடல், நாடகம், திரைப்படம் போன்ற இதுகள் இருக்குல்ல, எங்களோட கலை திறமைகள் இல்லை எங்களோட தொழில்நுட்ப திறமைகள் ஏதாவது நாங்கள் வெளிப்படுத்தோம் இல்லை, அது கூட மற்றவருக்கு புரியும்படி விளங்கப்படுத்தும் போது அல்ல மற்றவரின் தேவைகள் நிறைவேற்றப்படும் போது அவர்கள் உங்களை புகழ்ந்து அடைவார், நீங்கள் இப்படியெல்லாம் செய்தாங்க.
அது ஒரு ஒழுங்கு அமைப்பு இருக்கு. ஒன்றை அரங்கேற்றும் போது ஒன்று பங்கு பெற்றவங்க வெளிப்படுத்தும் சூழலில் நாங்கள் இவ்வாறு பார்க்குறோம். ஆகவே எம்மை சூழ எது நடந்தாலும் அவற்றுக்கு ஒரு கட்டமைப்பு சிஸ்டம் இருக்கும். அதன்படிக்கு அவை வெற்றி பெறுகின்றன. அதனை ஒழுங்கு விதிகள், ஒழுக்க நெறி என்கிறோம். அதை நாங்கள் இங்கே வாழ்க்கை நெறின்னு சொல்கிறோம். அதன் ஒழுக்க நெறி, ஒழுங்கு விதிகள் அது என்ன வாழ்க்கையில் எப்படி இருக்குது. ஒன்று, மனித வாழ்வும் ஒழுக்க நெறியும் என்று பார்க்கும்போது சமூகத்தில் மனிதர்கள் நல்ல முறையில் வாழ்வதற்கான நல்லொழுக்கம், நற்பண்புகளை மனித வாழ்க்கையில் ஒழுக்க நெறி எனலாம். அதுவே மனிதரையும் மிருகங்களையும் வேறுபடுத்தும். மிருகங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. என்ன வசதியோ அந்த வசதியான இடத்துல அதை உண்டு கழிக்கிறது மிருகங்கள். மனிதருக்கென்று ஒரு கட்டமைப்பு இருக்கு. உண்ணும் வேண்டிய இடத்துல இருந்துதான் உண்பார்கள். அது குளிக்க வேண்டிய இடத்துல தான் குளிப்பார்கள். கோயிலுக்கு போய்த்தான் வணங்குவார். அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அதுதான் மனிதருக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வேறுபாடு. உங்களை அறியாமலே நீங்கள் ஒரு கட்டமைப்புக்காக இருக்கிறீங்க, சிஸ்டத்திலான் இருக்கிறீர்கள். அவையே கொஞ்சம் இனங்காட்டுறதை நான் உங்களுக்கு சொல்ல முன் வரும். ஒன்று, ஊர் நடைமுறை அல்ல சமூக நடைமுறை இருக்கும். அடுத்தது சமூக கோட்பாடுகள், சமய கோட்பாடுகள். ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு வழிகாட்டலை செய்யும், அதை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது மொழி அல்லது இன பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை பின்பற்றுவோம். அந்த விதிகளை பின்பற்றுவதே ஒரு ஒழுக்கம்தான். இன்னொரு ஒழுக்கம் அன்பு, அடக்கம், பணிவு, பொறுமை, உறவுகளை நேசித்தல், மதித்தல், நட்பு, நேர்மை, வாய்மை, நீதி, நடுநிலையாக செயற்படல் போன்ற நட்பண்புகளை பின்பற்றி நல்லது கெட்டது, நன்மை தீமை இவற்றை பகுத்தறிவோம். பகுத்தறிந்து போட்டும் நாங்கள் நல்ல மனிதர்களாக, நமது சூழலுள்ள மக்கள் விரும்பப்படுபவர்களாக வாழ புரிந்து கொள்கிற ஒழுக்க நெறிதான் மனித வாழ்க்கைக்குரிய நன்னெறியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, ஹியூமன் லைஃப் சிஸ்டம் அதுதான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.